ஓம் நம சிவாய! சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் கேதார்நாத் தலத்திற்குச் சென்று தரிசனம் செய்தால் மட்டும் போதாது. அந்த யாத்திரை முழுமையடைய வேண்டுமென்றால் நீங்கள் நிச்சயம் தரிசிக்க வேண்டிய மற்றொரு அபூர்வத் தலம் எது தெரியுமா? அதுதான் நேபாளத்தில் காத்மாண்டு அருகே பக்தபூர் நகரில் அமைந்திருக்கும் டோலேஷ்வர் மகாதேவாலயம். சுமார் 4000 ஆண்டுகள் பழமையான சிவலிங்கம் இது என்று நம்பப்படுகிறது. மகாபாரத காலத்தில் பாண்டவர்களிடமிருந்து தப்பிக்க சிவபெருமான் காளை வடிவம் எடுத்த கதை நம் எல்லோருக்கும் தெரியும். அந்த காளையின் உடற்பகுதிதான் கேதார்நாத்தில் லிங்கமாக இருக்கிறது. ஆனால் அந்த காளையின் தலைப்பகுதி எங்கே விழுந்தது என்று பலருக்கும் தெரியாது. அந்த தலைப்பகுதி விழுந்த இடம்தான் இந்த டோலேஷ்வர். ஆம், கேதார்நாத் உடல் என்றால் டோலேஷ்வர் அதன் தலை. இந்த முக்கியத்துவம் 2009-ஆம் ஆண்டு வரை பலருக்கும் தெரியாமல் இருந்தது. 4000 வருடங்களாக மறைந்திருந்த இந்த உண்மையை 2009-ஆம் ஆண்டுதான் கேதார்நாத் தலைமை குருக்கள் இக்கோவிலுக்கு நேரில் வந்து உலகுக்கு வெளிப்படுத்தி இதுதான் சிவனின் தலைப்பகுதி என்பதை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தினார். அதனால் கேதார்நாத் செல்பவர்கள் இங்கேயும் வந்து தரிசித்தால்தான் சிவ தரிசனம் முழுமை பெறுவதோடு முழுமையான மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். துவாபர யுகத்தின் இறுதியில் தோன்றியதாக கருதப்படும் இந்த சுயம்பு லிங்கம் பகோடா கட்டிடக்கலையில் அமைந்திருப்பது கொள்ளை அழகு. சுற்றிலும் மலைகள், காடுகள் என இயற்கையின் மடியில் அமைந்திருக்கிறது இக்கோவில். கேதார்நாத் கோவில் நடைமுறைகளே இங்கேயும் பின்பற்றப்படுகின்றன. காத்மாண்டு பசுபதிநாத் கோவிலிலிருந்து வெறும் 20 கிலோமீட்டர் தொலைவில்தான் உள்ளது. வழக்கமாக பக்தர்கள் காத்மாண்டுவில் உள்ள பசுபதிநாத் கோவிலை தரிசித்துவிட்டு அங்கிருந்து ஒரு டாக்ஸி அல்லது பேருந்து மூலம் சுமார் 45 நிமிடங்கள் பயணம் செய்து இந்த இடத்திற்கு வருவார்கள். மகா சிவராத்திரி அன்று இங்கு செல்வது மிக விசேஷம். அடுத்த முறை நேபாளம் அல்லது கேதார்நாத் ஆன்மீக பயணம் திட்டமிடும்போது டோலேஷ்வர் மகாதேவரையும் தரிசித்து சிவனின் முழு அருளையும் பெற்றிடுங்கள். இதனை கேதாரஷிரை என்றும் அழைப்பார்கள். அதாவது தமிழில் கேதார்நாத்தின் தலை என்ற அர்த்தம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.